ஆகையாலே தாமரை என்றால் இன்னொரு பேர் மான். அந்த மானை எனக்கு இப்படி தர வேண்டும்.
எனக்கு அதெல்லாம் தான் தெரியாது, மானுன்னே சொல்லிருங்க.
சரி, சின்ன அதை மட்டும் சொல்லிக்கிறோம்.
சரி,
தாமரை கூட்டம் நேர்மறை கோட்டம் மணக்க வரும் மானில் கனிவோடு.
மெதுவா வேகமா வேகமா போகுது, மெதுவா போடுங்க. பாடு பாடு.
தாமரை கூட்டம் நேர்மறை கோட்டம் மணக்க வரும் மானில் கனிவோடு. மருவி அணைக்கும் மயக்கம் பிறக்கும், மருவி அணைக்கும் மணக்கம் பிறக்கும், மணந்து வரும் ஆசை பொலிவோடு. வேடுவன் வந்தேன் சீரோடு, அங்கே தாமரை கண்கள் ரெண்டும் பட பட பட. அம்மா ஏ அம்மா ஏ அம்மா ஏ மம்மா அம்மா மம்மா ஏ மம்மா ஏ மம்மா. வேடுவன் வந்தேன் சீரோடு, அங்கே தாமரை கண்கள் ரெண்டும் பட பட பட.
வாங்க மக்கா வாங்க, எங்க நாடக பார்க்க வாங்க.
பாட்டை முடிஞ்சா உங்களை மாதிரி வேடு வரத்தானே நான் தேடிக்கிட்டே இருந்தேன்.
போதாது.
எப்படி பார்த்தீங்களே இவர மாதிரி எங்கேயுமே உண்மையிலே நீங்க மான பார்த்தீங்களா பார்க்கல, அது அப்பாற்பட்ட விஷயம்.
அந்த ஸ்பீட் வந்துட்டு பார்த்துருக்குங்க,
சிறப்பு, சிறப்பு, ரொம்ப ரொம்ப சிறப்பு.
எவ்வளவு பாசம் வந்துட்டு பார்த்துருங்க அந்த மானை தேடி.
ஏமா நீ கண்ட கனவு பொழிச்சிருச்சு.
பழித்து விட்டதை நான் பகல் கனவு பழிக்கும் என்று சொல்லுவாங்கல்ல. நான் தூங்கிட்டு இருக்கும்போதே பகல்ல வந்து கனவு கண்டேன். இப்ப பழிச்சிருச்சு பாத்தியலா?
ஆமா,
அற்புதமான மாடு. தாங்கள் தேடி வந்த மாடு எங்க திரைப்படத்தை வரல. பொய் சொல்ல கூடாதுல, உண்மைதானே சொல்லணும்.
வரலையா?
வரலங்க, பட்டை அடிச்சுட்டு வந்திருக்கியே, நல்லா பொய் பேச மாட்டியேன்னு நினைச்சு உங்கள்கிட்ட பேசிட்டு இருந்தேன். ஆனா பயங்கரமா பொய் பேசுறீங்க.
காலைல மூர்த்த நேரத்தில் பொய் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க பொய்யவங்க.
அதனாலதான் நானும் பொய் சொல்ல மாட்டேன்.
அதாவது நம்ம வர்ற வார்த்தை இருக்கு பாருங்க, அது எங்க பங்காளிக்கே இல்லை.
ஆமா,
நடக்கும்னு சொல்லுவோம், அது நடக்கும். முடியும்னு சொல்லுவோம், அது முடியும்.
உங்க பங்காளிக்கு, எங்க பரம்பரைக்கு அது இல்ல பொய் பேசுறது.
ஆமா,
சுட்டு போட்டாலும் வராது.
காலைல விடிய கேட்கல பொய் சொல்றீங்களே.
நான் கேக்குறேன், விடிய கற்களை கொஞ்சம் நேரம் செட்டி பொய் சொல்லாதம்மா.
ஆமா, ஆகையினால அந்த மானை
பாடுங்க பாடுங்க விடுவரே.
மானை தேடி ஓடி வந்தேன், வாங்கம்மா வாங்க, என் உள்ளம் கொள்ளை கொண்ட மானை தாங்கம்மா தாங்க. மானை தேடி ஓடி வந்தேன், வாங்கம்மா வாங்க, என் உள்ளம் கொள்ளை கொண்ட மானை தாங்கம்மா தாங்க.
குளத்திலே தண்ணியிலே கொக்கும் இல்லை.
பஞ்சத்திலே பஞ்சமில்லே பொய்யுரைக்கும் எண்ணமில்லே, வழியிலே கணமில்லே மடியிலே கணமில்லே மானை தேடி ஓடி வந்தேன் வாங்கம்மா வாங்க.
அவ்வளவுதான், நம்மால அப்படி முடிச்சுவாரு.
அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
நான் என்னத்த சொல்லுவேன்? என்ன இப்படி அப்படி இருக்கானே, நிறைய நிறைய
ரெண்டு ரெண்டு அடிதான். வாடாகி.
இந்த ஐயா என்ன சொல்ல வர்றீங்க?
மூட்டை கட்டி வச்சிருப்பாரு போல.
ஏ மணி எத்தனை?
நீ சொல்ல வேணாமா, செல்வமணி எடுத்து வச்சு.
உங்களை கொண்டா சரியா வருது.
அவரா நீங்க?
அவரே
இல்ல இப்ப இல்ல.
அவரா நீங்க? இப்ப தடையாத்திரை எனக்கு தெரியாமல இருந்துச்சு. நான் என்ன செய்வேன்? கொங்கு நாட்டு சீமையிலே நானும் பொங்கி வந்த கன்னியம்மா,
கொங்கு நாட்டு சீமாயிட
நானு பொங்கி வந்த கன்னியம்மா, வெள்ளி மல வேடனையா இங்கு எதிர்பார்க்க வந்தாரையா, இந்த பள்ளி எல்லை கண்ட உடன் மோகம் பாடி பதங்கி போனாரையா, இந்த பள்ளி எல்லை கண்ட உடன் மோகம் பாடி பதங்கி போனாரையா.
கொங்கு நாட்டு சீமையில தேடி வந்த வேடுவனே.
தெம்பிருக்கு தெளிவிருக்கு மிக திறமை கொண்ட மனம் இருக்கு எனக்கு, தம்பிருக்கு தெளிவிருக்கு மிக திறமை கொண்ட மனம் இருக்கு. இந்த தங்க மகனாய சும்படி நீங்க தடப்புரண்டு போகலாமா, இந்த தங்க மகனாய சும்படி நீங்க தடப்புரண்டு போகலாமா. எதை காணாததை கண்டது போல் இங்கே காட்சி கொடுத்து நிற்காதையா, எதை காணாததை கண்டது போல் இங்கே காட்சி கொடுத்து நிற்காதையா. எங்கே நானாக சொல்வதற்குள் நீங்க நானாகவே போய் சேரையா, எங்கே நானாக சொல்வதற்குள் நீங்க நானாகவே போய் சேரையா. வெட்டியா காலம் போக்கி விதவிதமா பைய சொல்லி, வெட்டியா காலம் போக்கி விதவிதமா பொய்ய சொல்லி வீணாக பேச்சு பாக்குறி, நீங்க நின்று குட்டி மான சுட்டி காட்டுறி, நீங்க வீணாக பேச்சு பாக்குறி, நீங்க நின்று குட்டி மான சுட்டி காட்டுறி. வெள்ளி மேல வேடனையா இங்கு எதிர்பார்க்க வந்தாரையா. காலில்லா மாண்போடு முடவன் கண்டு கரையில்லா குழந்தைகளை வளைத்துக் கொண்டு சூழில்லா குட்டி மேல் தைத்த மார்க்கம் சொல்லி வைத்தவர்களை குருவ தொழுகணும் அப்படின்றதுனால இன்னொரு நாள் வந்து, ஏன்னா ஆரம்பிச்சது கொஞ்சம் தாமதமாக ஆரம்பிச்சோம், அதனாலதான் இப்படி ஆயிடுச்சு.
பரவாயில்ல. அதனால
அதனால நான் என்ன கேட்கிறேன், இப்ப ரத்தின சுருக்கமா பாட்டு எப்படி பாடுனீங்களா?
ஆமா, என்ன நீங்க முதல்ல பார்த்துருக்கீங்களா?
மானை பார்த்துருக்கீங்களா?
கடைசி உங்களை ஆலம்பட்டில் பார்த்து ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
எனக்கு ஞாபகம் இல்லை. அது
சரி, அன்னைக்கு மறந்துட்டீங்க.
மறக்கல, ஞாபகம் இல்லை.
மறந்துட்டீங்க.
மறக்கிறது வேற, ஞாபகம் இல்லாதது வேற.
அது ஏன் மறக்கிறீங்களா? அப்ப மானம் மறப்பீங்கல்ல.
மாடு வந்திருந்தா தான் கொடுத்துருப்போம்ல. மாடுக்குண்டான அடையாளம் சொல்லுங்க பாப்பா.
உள்ள இருக்குதம்மா, அது நல்லா தெரியுதம்மா.
எந்த மாட்டு?
இந்த மானை நின்று சொந்த மானன் என்று சந்தேகம் கொள்ளாதம்மா. அம்மா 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 ஆமா ஆமா, உள்ள இருக்குதம்மா, அது நல்லா தெரியுதம்மா. இந்த மானை என்று சொந்த மானை என்று சந்தேகம் கொள்ளாதம்மா. நீங்களும் பேசாதம்மா, பேசாதம்மா, பேசாதம்மா. அந்த மான தந்திடுமா, தந்திடுமா, தந்திடுமா. எப்போது வேணாலும் இப்போது நான் தண்டம்மா. உள்ள இருக்குதுமா, அது நல்லா தெரியுதம்மா. இந்த மானை என்று சொந்த மானை என்று சந்தேகம் கொள்ளாதம்மா. காயாத கனகத்தே நின்றெல்லாமும்
காயாத காடகத்தே
நின்றெல்லாமும் நக்காரிகையே மேயாதம்மா. ஆ ஆ ஆ ஆ மேயாதம்மா மேவாதமா மேயாதம்மா புள்ளி மேவாதம்மா மேயாதம்மா. காணக்குறவர் கண்மணி என பல காண மேயாதம்மா புள்ளி மேவாதம்மா மேயாத மேயாத மேயாத.
சாபாஸ். ஊதி அவ்வளவுதான். அவதான் மானை தேட்டாரு.
நாம் என்னைக்குமே நம்ம மாத்த மாட்டோம், ஏன் மாத்த மாட்டோம்ல?
ஆமா ஆமா,
தாயல் என்ன இப்படி பாடுனீங்கல்ல பாட்டு, அது மாடுடைய அடையாளமே இல்லைங்க.
மானை தேடி வந்தேன்,
மான இருந்தது.
அப்புறம் அப்புறம் எதைத்தான் தேடி வந்தீங்க?
மானை தேடி வரல. அப்புறம் நான் மான அடையாளம் சொல்லணும்? உன்னை தான் தேடி வந்தேன்.
ஐயோ, என்ன எதுக்கு நானே தொலைஞ்சா போயிட்டு, தொலைஞ்சு போன பொருளை தானே தேடி வருவாங்க.
ஆமா,
நான் ஏன் நின்றுட்டு இருக்கேன், எதுக்கு தேடி வந்தீங்க?
நீங்க போய் சொல்லலாம் மானு வரலன்னு, நான் தான் போய் சொன்னேன்.
சரி பத்தியெல்லாம் உங்க உண்மை தெரிஞ்சு போச்சா? வெட்ட வெடிஞ்சு போச்சு, உங்க வேஷமும் சாயமும் வெளுத்து போச்சு.
வெளுத்து போச்சு அது அப்பவே. அதனால உன்னை தேடி தான் வந்தேன்.
அதுக்கு தேடி வந்தீங்க? நீங்க யாருன்னே தெரியல, தேடி வந்தோம்ன்றீங்க.
ஒரு அண்ணே,
பாடுங்க.
இன்பமே உந்தன் பேர் வெண்மையோ. என் இதய கனி நீ சொல்லும் சொல்லி மழலை கிளி என் நெஞ்சை ஆளும் பருவக்கொடி இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ.
முடிஞ்சா போயிட்டு வாங்க அண்ணா, சீக்கிரம் வாங்கண்ணே. தலைவா பாத்துங்க, இனிமே நெளி கொடுத்தா இவருக்கு கொடுங்க. அண்ணா அண்ணா எங்க அண்ணன் வரணும், அதுக்கு முன்னாடி சாமியை கும்பிடுறோம். மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு.
கோயில் பூசாரி நான் வராம எதுக்கு பாடின?
அண்ணா
மனம் படைத்தேன்.
ரெண்டு பேரையும் காசு வெட்டி போட்டுருவேன்.
அண்ணா ஒரு வேடுவர் வந்தார்ல, மான் தானே சொன்னாரு, மாடெல்லாம் தேடி வரலையா?
ஆமா,
ஏய் உன்னத்தாமா தேடி வந்தோம்ங்கிறாரு.
உங்களையா?
உங்க அத்தை மையனா உங்க மாமா மையனா எனக்கு சொல்லவே இல்லை. நீங்க
எப்படியா சூரிய ஹோட்டலில் முட்டை தோசை தின்றுருக்கேன். ஏதோ நோக்கம் கொடுக்குது. எல்லாரும் உட்கார்றீங்களா? வாழ்த்திட்டு போங்க.
ஆமா
ஆமாம், பந்தி பின்னாடி நடக்கும், மொய் செஞ்சுட்டு உட்காருங்க. என்ன பார்த்தா நீங்கள் இருந்தால் தாத்த நான் ஏதோ ஒரு குறை இருக்கிறது.
ஆமாண்ணா, கந்தன் குறை இருக்கவே கூடாது, இந்த மாரி கடன் இருக்க கூடாது.
எந்த குறை இருந்தாலும் யாரு கடை இருந்தாலும் குலசாமி கடை இருக்கக்கூடாது. கும்பிடுங்க.
கும்பிட்டுறவா? அங்க வரையா? நான் என்னத்த சொல்ல? மத்தளம் மேளம் முர சொல்லிக்க வரி சங்கம் நின்றாங்கி ஒளி இசைக்க கைத்தளம் நான் பட்ட கனவு கண்டே கனவு கண்டேன். கைத்தளம் நான் பட்ட கனவு கண்டேன், அந்த கனவுகள் நனவாக உறவு தந்தாய். மனம் படைத்தேன் மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை மறப்பதற்கு. பேர் உட்கார்ந்துருக்காங்கள, முழுசா பாடுவோம். பள்ளியறையில் நான் தனித்திருந்தேன், பக்கத்தில் வந்து நீ கண்மறைத்தாய். துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன், தோழி தூக்கத்தில் கனவென்று தான் உரைத்தாய். மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை மறப்பதற்கு. செவ்வேல் என நீ பெயர் கொண்டாய், சொல்வேல் கொண்டு நீ தமிழ் வென்றாய். கைவேல் கொண்டு நீ பகை வென்றாய், கை மேல் கொண்டேனே பகை வேண்டாயிரு கண்மேல் கொண்டு நீ என்னை வேண்டாம்.
எங்க மாலை?
முருகா முருகா வாருங்கள் முருகா.
வள்ளி வள்ளி அதுதான் ஆசைப்பட்டேன்.
என்னை மணந்து கொள்றதுக்கு தானே வந்திருக்கீங்க. ஒரு வரம் கொடுக்குறீங்களா?
சொல்லுங்க. வரம்.
இந்த உலக மக்கள் எல்லாம் தாரத்தில் இரண்டாம் தாரமாக இருந்தாலும் தரத்தில் முதல் தரமாக வள்ளி தெய்வயானை என்று அழைக்க வேண்டும். அப்படி ஒரு வரத்தை தாங்கள் எனக்கு கொடு.
இன்று முதல் தாங்கள் விருப்பப்படி வள்ளி வள்ளி தெய்வம் என்றே அழைக்கப்படுவார்கள்.
அப்படி ஆகட்டும் முருகா.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும், ஊரு
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும், ஊரு செழிக்க வேணும், ஞான தங்கமே ஊரெல்லாம் வாழ வேணும்.
பட்டி பெருக வேணும், பால் பணம் பொங்க வேணும்,
பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும், ஊத்து பெருக வேணும், ஞான தங்கமே ஊரெல்லாம் வாழ வேணும்.
பகவானே பாதார விருந்தமுடனே ஸ்ரீராமா ரூபமுடனே நித்திய ஜெயமங்கலம்.
காசி நகர்விகாரி ராஜாதி ராஜமுடனே ஸ்ரீராம ரூபமுடனே நித்திய சுப மங்களம்.
நித்திய சுமங்கலம்.
நித்திய சங்கதா சாமி வியாபம்.
வாழ்க.
அன்பு கலந்த நாடக கல ரசிக பொதுமக்களை, நாடகத்தை கண்டுகளித்த நாடக கல ரசிகர்களுக்கும், நாடகத்தில் எந்த இடையூறும் இல்லாமல் பாதுகாப்பு அளித்த காவல்துறை சார்பு ஆய்வாளர்களுக்கும், அருமையான முறையிலே ஒளி ஒளி அமைத்து கொடுத்த கருப்புசாமி ஒளிபெருக்கி உரிமையாளர் அன்பு மருமகனுக்கும், இங்கே வருகை தந்த கலைஞர்கள் சார்பாகவும், நாடகத்தை அமைத்து ராஜநடியார் நடித்த அன்பு தம்பி கணேஷ் சக்கரவர்த்தி அவருடைய சார்பாகவும் நன்றியை தெரிவித்து நாடகத்தை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம். வணக்கம்.